திருமண பொருத்தம் பார்க்கறது பெண் ஜாதகத்துக்கு பார்க்கணுமா பையன் ஜாதகத்துக்கு பார்க்கணுமான்னு ஒரு கேள்வி. அதே மாதிரி முகூர்த்தம் நிர்ணயம் எப்படி பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இன்றைக்கி பௌர்ணம் பார்த்தீங்கன்னா இங்கே பஞ்சாங்கத்துலையும் சரி, நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களும் பார்த்தீங்கன்னா பெண்ணோட நட்சத்திரத்திலிருந்து தான் பையனோட நட்சத்திரம் எத்தனை வருது என்றெல்லாம் பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. மூலம் அதுதான், சரிங்களா? அதாவது மூலம் பெண்ணுக்கு தான் திருமணம் தவிர பையனுக்கு கிடையாது. சந்ததி விருத்தியை கொடுக்க போகிறதே வந்து பெண் தானே தவிர ஆண் கிடையாது. நிலம் வந்து அதுதான். விதை வந்து எங்கே வேணாலும் விழுகலாம். ஆனால் இந்த விதை விழுந்த இடம் நிலம், இந்த நிலம், ஆமாம், இந்த நிலத்தில் அந்த விதை விழுகிறதுக்கு அந்த முகூர்த்தம் குறிக்கணும்.
தான் பெரிய விஷயம்.
அந்த முகூர்த்தம் குறிக்கிறதுன்றது பெரிய விஷயம். பெரிய விஷயத்தை கொஞ்சம் நாசுக்காக நாகரிகமாக சொல்லியிருக்கிறேன், அதை புரிஞ்சுக்குங்க. அடுத்தபடியாக முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் குறிக்கிறப்ப பொதுவாக நம்ம அந்த 48 நிமிஷம்தான் மூல நூல்களில் சொல்லியிருக்கு. நம்ம வசதிக்காக நம்ம கௌரி பஞ்சாங்கத்தில் ஒரு காலத்தை வந்து 8ஆக பிரித்து போட்டிருப்பாங்க. அது வந்து நம்மளுடைய இந்திய மரபு, எதையுமே 8 8ஆக பிரிக்கிறதுன்றது மரபு. அது பிரகாரம் பார்க்குறப்ப ஒரு ஒன்றரை ஒன்றரை மணி நேரமாக பிரிச்சிருப்பாங்க. அதில் இருந்து நம்ம 48 நிமிஷத்தை எடுத்துக்கிறணும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா அதிலிருந்து தெளிவாக அதில் ஒரு முகூர்த்தம் எடுக்கணும்னா ஒரு அற்புதமான முறை இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 1.5 மணி நேரத்துக்கு நீங்கள் வந்து லக்னம் எடுக்கணும். அந்த லக்னம் எடுக்கிறப்ப அதில் வரக்கூடிய குறைஞ்சபட்சம் ஒரு நவாம்ச லக்னம் எடுக்கணும். அந்த நவாம்ச லக்னம்ன்றது பார்த்தீங்கன்னா 13 நிமிடத்துக்கு இருக்கும். நம்ம அந்த முகூர்த்தம் குறிக்கிறது 1.5 மணி நேரத்துக்கு குறிக்கிறோம். அதில் வரக்கூடிய லக்னம், அதில் வரக்கூடிய நவாம்ச லக்னம் பார்க்குறப்ப இந்த ராசி சக்கரத்தில் வரக்கூடிய லக்னத்துக்கு நவாம்ச சக்கரம் 3 4 5 7 9 இருக்கிற மாதிரி பார்த்து அமைச்சிங்கன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும். இது மிகப்பெரிய ரகசியம். இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து வர்க்க சக்கரங்கள்லாம் கொண்டு போய் பார்க்கலாம். 2 நிமிடத்துலாம் உங்களுக்கு வந்து முகூர்த்தம்லாம் எடுத்து தர்றதெல்லாம் உண்டு. பத்திரிக்கையில் போடுறது இத்தனை மணிக்கு, ஆனால் திருப்பூட்டுறது இத்தனை மணி நிமிஷத்துலேருந்து இந்த நிமிஷத்துக்குள்ளே திருப்பூட்டணும்லாம் குறித்து தர்றதெல்லாம் உண்டு. நீங்கள் இவ்வளவுலாம் முகூர்த்தம் பார்த்தா கூட ரெண்டு பேர்த்த ஜாதக ரீதியாக பொருத்தம் பார்க்கணும். ஆயுள், ஆரோக்கியம் இது பூரா எதில் தெரியும்னா அந்த ஆணோட ஜாதகத்துலையும் பெண்ணோட ஜாதகத்துலையும் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தாராபலம்ன்றது பெரிய விஷயம் கிடையாது. தாராபலம் மட்டுமே முடிவு பண்ணிடுறது. தாராபலம் மட்டுமே. இப்போ அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்தோம்னா தாராபலம் இருக்கிறப்ப கல்யாணம் பண்ணி பூரா நல்லா இருக்கிறானா இந்த மாதிரி அடுத்த கேள்வி வரும் இல்லையா? மெயின் வந்து ரெண்டு பேர்த்த ஜாதகத்தை மெயினாக பார்க்கணும். வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு தாராபலத்தை வச்சு செய்யக்கூடாது. நம்ம எதுக்காக திருமண பொருத்தம் பார்க்குறோம்?
ரெண்டு பேர்த்துல ஆயுள், ஆரோக்கியம், சந்ததி விருத்தி, இதுக்காகத்தான் நம்ம செய்கிறோம். இது பூராமே எது முடிவு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஜாதகம் தான் முடிவு பண்ணணும். அதை செய்யாமல் நான் 1000 பரிகாரம் பண்ணிட்டு நான் இந்த கோயிலில் செஞ்சேன், அந்த கோயிலில் செஞ்சேன், சாமி பார்க்கலைன்றதெல்லாம் தப்பு. மெயின் வந்து அங்கே தான் இருக்குது விஷயம், வந்து பேஸ் வந்து அங்கே இருக்குது. ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்தை தெளிவாக பார்த்து அப்படிலாம் அதெல்லாம் கதை தான் சொல்கிறானா இல்லையா? இது வந்து கடைசியில் யார் மேலே பழிய போடுறோம், அது பழிய போடுறது சாமியவே கூப்பிடுறோம் இல்லையா? இதை விட பெரிய கூட இந்த சாமிக்கு நான் அதை செஞ்சேன், அந்த சாமிக்கு இதெல்லாம் செஞ்சேன், எந்த சாமி என்னை காமிக்கலன்னு சொல்லுவாங்க. எந்த சாமியாக உன்னை கூப்பிட்டு கேட்டுச்சா எனக்கு இதை செய்ய உன்னை சரி பண்ணுறேன்னு சொல்லுச்சா? இது நம்மளா ஒரு ஏற்படுத்திக்கிற ஒரு நம்பிக்கை, அது வந்து கடைசியில் அவநம்பிக்கையாக போயிடும். நீங்கள் மட்டும் தெளிவாக மட்டும் பொருத்தம் பார்த்து சேருங்க, எந்த தப்பும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதுக்கு அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒருத்தர் ஒரு பொண்ணுக்கு பார்க்குறாரு, ஒரு பொண்ணுக்கு பொருத்தம் பார்க்குறாரு, 10 ஜாதகத்தை கொடுக்குறாரு, 10 ஜாதகமே பொருந்தலை. ஆனால் அதில் வந்து அவருக்கு வந்து 5 ஜாதகம் பிடிச்சிருக்கு, இதில் ஒன்று எப்படியாவது அமைச்சு போடணுன்றாரு. கடைசியில் அவர் என்ன கேட்குறாரு, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கன்னு தான் கேட்குறாரு இல்லையா? அந்த இடத்துல இந்த ஜோசியர் வந்து தோத்துறக்கூடாது, அந்த வாடிக்கையாளரை விட்டுறக்கூடாதுக்காக என்னைய பொறுத்தவரையில் பிடிக்கலை, நீ போய் வேற எதாவது வேணா ஜோசியன்ட்ட பார்த்துக்க, எனக்கு பிடிக்கலைன்ற நம்ம சொல்கிற அந்த ஆளுமைத்தன்மை வந்து இந்த ஜோசியனுக்கு வரணும்.